முழுவதும் ஒன்றின் அடக்கம் அதுவே யானை முகனும் ஓம் விளக்கம் சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும் அவனை நல்லதே நல்லதே நடக்கும் கிரும்கிலும் ஒன்றாய்க்கான பிள்ளையாற்பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மேல் உரையும் அவரை வேண்டும் ஒன்பது கோலும் ஒன்றாய்க்கு கட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெயில் உரையும் அவரை தொல வேண்டும் சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும் எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போது போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும் நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே நவக்ரக நாயகன் கணபதி அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே ஒன்பது கோலும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உரையும் அவரை தொழ சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பக கருவின் நெற்றியின் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும் சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும் இருளை விலக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பான் அவன் ஆணை முகத்தானின் அடியவர் மனதி ஒளியாய் வந்து குடியிருப்பான் நவகிரக நாயகன் கணபதி அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே நவகிரக நாயகன் கணபதி அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே ஒன்பது கோலும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெயில் உரையும் அவரை தொழ வேண்டும் திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி அவனை தொல வேண்டும் திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழி குளிரும் அவனை தொல வேண்டும் பார்க்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் பிறந்திருப்பான் எங்கள் கற்பகத்தானை கண்டவ தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பான் நவகிரக நாயகன் கணபதி அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே நவகிரக நாயகன் கணபதி அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே ஒன்பது கோலும் ஒன்றாய் காண பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் அவரை தோல வேண்டும் அங்கார கணவன் தங்கும் இடமே கணபதியாரின் யாரின் வளத்தொடையே அங்கு பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டி பனங்கிட வேண்டும் கணபதியை அங்கார கணவன் தங்கும் இடமே கணபதி யாரின் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டி கணபதியை நெருப்பாய் எரியும் செவ்வாய் பகவான் மலையாய் மாறி பொழிந்திடுவான் அவன் பிள்ளையார் பட்டி வணங்கிடுமாந்த மனதுக்கு உறுதியை கொடுத்திடுவான் நாயகன் கணபதி அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே ஒன்பது ஒன்றாய் ஒன்றாய்க்கான பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் உரையும் அவரை தொழ வேண்டும் எங்கள் பலம் நாயகன் பல கீழே கிளே தரிசனம் கிடைக்கிறதே புத பகவானின் பதமலர் இறந்தும் பிள்ளையார் பட்டியில் தெரிகிறதே எங்கள் பலம் நாயகன் பல கீழே கிளே தரிசனம் கிடைக்கிறதே நான தேவியின் கணவன் புதனா ஞானம் நமக்கு கை எங்கள் கற்பகத்தானின் பல காண வாக்கு அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே ஒன்பது கோலும் ஒன்றாய்க்கான பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உரையும் அவரை தொழ வேண்டும் குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டி பிள்ளையார் பட்டி வர வேண்டும் நம் கற்பக பெருமான் குடிவந்த குருவை தொழ வேண்டும் குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டி பிள்ளையார் பட்டி வர வேண்டும் நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில் குடிவந்த குருவை தொழ வேண்டும் செல்வன் அவனது பார்வை தடைகளை நீக்கி வளம் பெருக்கும் நம் கணபதி காண்கிற நவகிரக நாயகன் கணபதி அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே நவகிரக நாயகன் கணபதி அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே ஒன்பது கோலும் ஒன்றாய்க்கான பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தோல வேண்டும் சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும் எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கிளை இருக்கும் அவனை தொழ வேண்டும் சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும் எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கிளை இருக்கும் அவனை தொல வேண்டும் பாக்கியம் தருகிற பகவான் குடியிருப்பான் அவன் கற்பக கடவுளை கண்டவர் தமக்கு பொன் பொருள் அள்ளி கொடுத்திடுவான் நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே ஒன்பது கோலும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உரையும் அவரை தொழ வேண்டும் அட்டம நட்டங்கள் நத்தங்கள் தவிர்க்க பிள்ளையார் பட்டி வர வேண்டும் எங்கள் பலம் புரிநாதன் வழக்கை மேலே வாழும் அவனை தொழ வேண்டும் அட்டம நட்டங்கள் தவிர்க்க பிள்ளையார் பட்டி வர வேண்டும் எங்கள் பலம் பூரி நாதன் வழக்கை மேலே வாழும் அவனை தொழ வேண்டும் வாழ்ந்திடவை பதும் தாழ்ந்திடவை பதும் சனி பகவானின் செய்யலல்லவா அந்த கணபதி கரத்தை கண்டவர் தமக்கு சனியின் பார்வை நலமல்லவா நவகிரக நாயகன் கணபதியே அவன் தீறுவடி பணிந்தால் துயரில்லையே நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் ஒன்பது கோலும் ஒன்றாய்க்கான பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் அவரை தொழ வேண்டும் திருநாகேஸ்வரம் அறியாமாந்த பிள்ளையார் பட்டி வரலாமே இங்க கற்பக பகவான் இடக்கை மேலே இருக்கும் ராகுவை தொழலாமே திருநாகேஸ்வரம் அறியாமாந்தர் பிள்ளையார் பட்டி வரலாமே எங்கள் கற்பக பகவான் இடக்கை மேலே இருக்கும் ராகுவை தொழலாமே பிணிகளை தருகிற பகவான் அவனை மருத்துவம் செய்வான் தெரியாதா ராகுவின் பதத்தை கணபதி கைமேல் கண்டால் நன்மைகள் விளையாதா நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே கேது கேதுவின் போகுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும் கேது தோஷம் போகுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பக தேவனின் இடத்தொடை மேலே மலரும் கேதுவை தொழ வேண்டும் ஏதுவின் போகுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பக தேவனின் இத தொடை மேலே மலரும் கேதுவை தோல வேண்டும் ஐந்து தலையோடு எழுந்த சுப கேது பதி தொடையில் கொழுவிருப்பான் அவன் தொடரும் பிணிகளை நடுங்க செய்வான் தொழுதால் தொல்லைகள் நீக்கிடுவான் நவக்கிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே ஒன்பது கோலும் ஒன்றாய்க்கான பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உரையும் அவரை தொழ வேண்டும் ஒன்பது கோலும் ஒன்றாய்க்கான பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உரையும் அவரை தொல வேண்டும்